ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சாக்காயிரும். இது காடு மாதிரி தெரியலைங்க, ஏதாவது பாரஸ்ட் குளம் மாதிரி இருக்குது.
ம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிரமம் இருக்கு.
என்னங்க, குறிஞ்சி குளத்தில் உயிரோடு மீன் கிடைக்கும். நம்பர் பார்த்து நோட் பண்ணிக்கங்க. மீன் வாங்குறதுக்கு தான் வந்தேங்க. எங்கேன்னா தான் வந்திருக்குறேங்க நான். சரி, பாப்பா வேறு மீன் கேட்டா, சரி கடையில் வாங்கினோம்னா சாப்பிட மாதிரியே இருக்காதுன்ட்டு நான் குறிஞ்சி குளம் தான் வந்திருக்கிறேங்க மீன் வாங்குறதுக்கு. நல்லா சுத்தமாக, நல்லா மரம் அதிகமாக நிறைஞ்சு, மரம் அதிகம் இருக்குங்க.
ஆ.
வீட்டுக்காரருக்கு தெரியாது வீட்டில்.
ஆமாங்க.
வேறு கேமரா ஆள் போனோம்னா அப்படியே அழ முடியும். நீந்திட்டு போயிட போகுது. செவில் இருக்கனால நீந்திட்டு போகுது. ஜிலேபி மீன் தான் வாங்கினேங்க. சரி, உங்களுக்கு இது மீன் வந்தால் இங்கே வாங்க, குறிஞ்சி குளம். பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் குணத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா தொட்டியாபாளையம், தொட்டியாபாளையத்துலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரே ரோடு தான், எந்த ரோடுமே போகக்கூடாது. நேராக வந்தீங்கன்னா அந்த குளத்துக்கே வருங்க. கண்டிப்பாக வாங்க, மீன் சூப்பராக இருக்குது, உயிரோட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடையில் வாங்கினீங்கன்னா பழைய மீன் கொடுப்பாங்க, அது நாள் கணக்காக மாத கணக்காக இருக்குது மீன். ஐஸ் பெட்டியில் வச்சு வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி இல்லைங்க, உயிரோடையே மீன் வச்சுருக்காங்க. நம்ம கேட்டால் மட்டும் எடை போட்டு எவ்வளோ வேணும், 1 கிலோ வேணுமா 2 கிலோ வேணுமான்னு கொடுக்குறாங்க. உங்களுக்கு மீன் வேணால் கண்டிப்பாக குறிஞ்சி குளம் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து மீன் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ப்ரெஷர் இருக்கிறவங்க சரி, சுகர் இருக்கிறவங்க சரி, எல்லாமே மீன் சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து மீன் வாங்கிக்கோங்க. இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எனக்கு கீரைக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் வாங்கிட்டு நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பிடுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.